ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் தமிழ் மக்கள் கொண்டாடிய திருவிழாவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோட யூடியூபர் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நான் இருக்கிற வீட்டுக்கு ப எங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான், ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே போகக்கூடிய டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. சரின்ட்டு நான் ஆட்டோவில் வந்து போயிட்டேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோம் போட்டுட்டு பிள்ளைங்களை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு மதியம் மூணு மணி போல் தான் வந்து கிளம்புனேன். ஆட்டோக்காரர் கொஞ்சம் பாதியிலே வந்து இறக்கி விட்டாங்க, உள்ளே போக முடியாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து தேடி தேடி ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே நடந்து போயிட்டு இருந்தேன். என்னோடய குரல் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப த்ரோட் பெயினாக இருக்குது, த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் அப்படி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நேற்று திருவிழாவில் போயிட்டு கூல்ட்ரிங்க்ஸு, தண்ணி, ஐஸ் வாட்டர் அது இதுன்னு குடிச்சு அந்த சவுண்டு நல்லா கத்திட்டு இருந்தோம் இல்லையா, அதனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க தான் டெல்லி மீனா விலாக்னு சொல்லிட்டு சேனல் வந்து ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த அக்காவும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் அவங்கள பார்த்துட்டு, அவங்க வந்து இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சேலத்துக்காரவங்க தான் அதிகம். சேலம்காரவங்க தான் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரியாவில் ஃபுல்லாக இருந்துட்டு அவங்க வந்து இந்த மாதிரி கோயில் வந்து பண்ணி சாமி கும்பிடுவாங்க. வருஷம் வருஷம் சூப்பராக நடக்கும். அந்த அக்கா வந்து அவங்க மீட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருந்தேன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா காட்டினாங்க, இங்கே வந்து கறி வந்து பார்த்திங்கன்னா கூறு போட்டு அந்த கோயிலில் கெடா வெட்டி கூறு போட்டு எல்லாருக்குமே வந்து கொடுப்பாங்க போல இருக்கு. அதுக்காக தான் அந்த அக்கா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்கா போனதுக்கப்புறம், அக்கா நீங்கள் போங்க, நான் உங்கள் வீட்டுக்கு அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இன்னொரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா டெல்லி தமிழ் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணுறாங்க. அவங்க பேர் வந்து ஜோதி. அவங்க வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ்மேட்டு ஸ்கூல் ஸ்கூலில் ஸ்கூல் லைஃப்பில். ஸோ இவங்க தான் அவங்க பார்த்துருப்பீங்க, இப்போ சாப்பிடும்போது காமிச்சாங்க பார்த்தீங்களா. சாப்பிட்டுட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. மட்டன் சிக்கன் சொல்லிட்டு ஊரில் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இவங்க தான் டெல்லி தமிழ் பொண்ணு ஜோதியோட நாத்தனார் அவங்க. அவங்களுமே ரொம்ப ஜாலி டைப், ரொம்ப சூப்பராக பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இவங்க நல்லா கால் நீட்டி உட்காந்துட்டு இருந்தாங்க டெல்லி தமிழ் பொண்ணு. நான் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க வீடியோ எடுக்கவும் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி நல்லா உட்காந்துட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கவங்க கூட சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த அக்கா நம்ம சொல்லாமல் இருந்திருக்கலாம், நேச்சுரலாக வேறு கூட எடுத்து போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ரீல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், மாடியில் இருக்கிற ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் கிளம்பிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு, ஆளுங்களும் வந்துட்டே போயிட்டு இருந்தாங்க. அடுத்த ஒரு ஃபங்க்ஷன் இது ஒரு த்ரீ டேஸ் வந்து நடக்குது. பட் என்னால் ரெண்டு நாளைக்கு நடுவில் உள்ள நாளுக்கு வந்து வந்துட்டேன். இங்கே பாருங்களேன், எடுத்துகிட்டு போகிறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு மாடியிலேருந்தே நான் வந்து பார்க்குறேன். கோயில் வந்து எதிர்த்தாப்புல அந்த செவர் தெரியுதா, அதுதான் கோயில். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகு குத்துறதுக்காக எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ அங்கே போகணும் இல்லையா. அப்புறம் அந்த ஜோதி மட்டும் ஒரே ஒரு ரீல் வந்து பண்ணாங்க. அவங்களுக்கு பண்ணதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து காமெடி பண்ணிட்டு இருந்தோம். எங்கே எல்லாரும் கிளம்பிட்டீங்க, தென்காசி அழகி போட்டிக்கா அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன்னா அவங்க அதுக்கு வந்து ஆக்டிங் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா ஃபன்னாக இருந்தது, நல்லா ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் மீனாக்கா வாடி என்னைய கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, வாடி நம்ம போகலாம், இங்கே வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க அழகு குத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டுட்டு இருந்தாங்க மேலேருந்து. நான் அந்த வரேன்க்கா வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஃபேமிலி கூட இருந்த மாதிரி, நம்ம ஊருக்கு போன மாதிரி அவ்வளோ ஜாலியாக இருந்தது. என்னோட ஹஸ்பண்ட் பிள்ளைங்களை ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்டு என்னோட பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு நீ வந்து ஃப்ரீயாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. எனக்கு உண்மையாகவே என்னோட மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். திருவிழா, நம்ம ஊரை வந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுவோம் இல்லையா அடுத்த ஊருக்கு வந்து இருக்கும்போது. பட் இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது எனக்கு. அழகாக தேர் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அம்மாவை கொண்டு வந்தாங்க மாரியம்மனை. ரொம்ப அழகாக இருந்தது. பக்கத்துல இருந்து வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க, எவ்வளோ கூட்டம் பாருங்க. இது வந்து தமிழ் மக்கள் மட்டும் இல்லைங்க, ஹிந்திக்காரவங்க ஃபுல்லாக நிற்கிறது நிறைய பேர். நம்மளோட கல்ச்சர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகு குத்த போகிறாங்க இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேஷ்டி எல்லாம் விரிச்சு அவங்க கரகமும் கொண்டு வந்திருந்தாங்க. அது எல்லாமே கொண்டு வந்து வச்சிட்டு இருந்தாங்க. மீனாக்கா கிட்ட தண்ணி கேட்டாங்களா, அதனால ஒரு பக்கத்து வீட்டில் போயிட்டு ஒரு குடத்துல தண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களும் அவங்களும் விலாக்ஸ் வந்து எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க. அவங்க நிறையவே அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்க ஏரியா இல்லையா, எனி டைம் அங்கே தான் இருக்காங்க. நான் ஒரு நாள் அதுவும் மதியத்துக்கு மேலே போயிட்டு தான் வந்தேன். அதுக்கே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அந்த ஏரியாவாக நான் இருந்தேன்னா செம்மையாக இன்னும் ஜ ஜமாளிச்சிருப்பேன். பட்டு பிள்ளைங்களையும் விட்டுட்டு பாவம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா, ஹஸ்பண்ட் எவ்வளோ நேரம் பார்ப்பாங்க. இன்றைக்கி கூட போக தான் சொன்னாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி த்ரோட் பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த எனக்குமே கொஞ்சம் ஹே தலைவலியாக இருக்குது, வலி எனக்கு. அதனால சரி போகலை. ஈவினிங் டயத்தில் போகணும்னு நினச்சா கூட கிளம்பிடுவேன் நான். எங்கள் வீட்டுக்கார் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க ஆட்டோக்காரர்கிட்டலாம். அதுக்கப்புறம் அக்கா விலாக்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க பாருங்க. நல்லா பூஜை போட்டு அதை வந்து பண்ணிட்டு இருந்தாங்கங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா அழகு குத்துற விஷயத்த நான் வந்து பார்க்குறேன். பின்னால் பயங்கரமாக சவுண்ட் இருந்ததுங்க. ட்ரம் செட்லாம் அடிச்சுட்டு ரொம்ப ஒரு நம்ம ஊர் வைப்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கே பாருங்களேன், ஒருத்தவங்களுக்கு சாமியும் வர ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமி யாராவது தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருப்பேன். பட் பக்கத்துலலாம் போகிறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். உங்களுக்கு யாருக்கா அப்படி இருக்குமான்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பாருங்களேன், ஒருத்தவங்க நைட்டி போட்டிருந்தாங்க சும்மா. ஏன்னா பாவம் ஃபுல் டேஸ் வந்து சேலை கட்டுறவங்க கட்டிகிட்டே இருந்திருப்பாங்க இல்லையா, மூணு நாள் திருவிழா நடக்குது அப்படின்ட்டு அவங்க ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அப்போ தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாவம் இங்கே பாருங்க, சரியான சாமி. நான்லாம் அந்த அவருக்கு பின்னாடி போய் நின்றுக்கிட்டேன் எனக்கு. அப்புறம் மீனாக்கா அவங்க தான் போய் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா பிடிக்க கண்ட்ரோல் பண்ண வந்து வரல. அதுக்கப்புறம் துண்ணூறு வச்சு அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சாங்க. ரொம்ப ஒரு அதான் ஊர்ல நடக்கிற மாதிரியே இருந்தது எல்லாமே. ஆனா ஹிந்திக்கார எல்லாருமே அவ்வளோ ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா நம்மளோட கல்ச்சரை. நிறைய பேர் நினைக்கிறாங்க ஹிந்திக்காரவங்களாம் நம்மளோட தான் இது பண்ண மாட்டாங்க, நம்ம தான் அவங்களோட சாப்பாடெல்லாம் தேர்ந்தெடுத்து அப்படியே ரொம்ப ஆசையாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. நம்மளோட சாப்பாடு நம்மளோட கல்ச்சர்லாம் அவங்க எவ்வளோ தெரியுமா விரும்புகிறாங்கன்னு இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அதை வந்து சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். மூணு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகு குத்துனாங்கங்க. ஃபர்ஸ்ட் இவர் தான். பார்த்தீங்கன்னா வாயை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி இழுத்து இழுத்து ரப்பர் மாதிரி பண்ணாங்க ஃபர்ஸ்ட். அதை வந்து இழுத்து கொடுக்கணுன்றதுக்காக.
பா ஒருத்தர் பின்னாடி வந்து கழுத்தை அப்படியே கழுத்தை ஒட்டி கையை வச்சு பிடிச்சிக்கிட்டாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி பயமாக இருந்தது. எடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஆளுங்க வேற பக்கத்து பக்கத்தில் வந்து நின்றுட்டாங்களா. ஸோ இதில் இது வந்து எடுக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அது பார்க்குறதுக்குமே ரொம்ப இதுவாக இருந்ததுங்க. கண் வந்து கலங்கிருச்சு. அப்படிதான் ஹிந்திக்காரவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுட்டு பார்த்துக்கிட்டே கண் அவங்களுக்குமே கலங்குது. ஒரு வழியாக அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் பாருங்களேன் சம்பளத்தை செய்ய விட்டுட்டாங்க. பெரிய விஷயம் இதெல்லாம் பண்ணுறது. எனக்கே ரொம்ப பூரிப்பாக இருந்தது. பாப்பாக்கு கண் வேற கலங்குது, ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க. இந்த அண்ணா வந்து என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான். இந்த அண்ணா பேர் முரளி அண்ணா. ரொம்ப நல்லா பேசுவாங்க என்கிட்ட. இப்போ கூட காலைல நான் சாரி மதியம் வந்ததுமே என்னை கோயிலில் பார்த்ததுமே பேசினாங்க. அவங்களும் குத்துறாங்களான்ட்டு அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது. அவங்க ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தே பண்ணிட்டு இருப்பாங்க போல். ரொம்ப பாருங்களேன், எவ்வளோ ஒரு நம்ம ஊர் கல்ச்சரை இங்கே இங்கே வந்து அவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அந்த அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமி வர ஆரம்பிச்சிடுச்சு குத்த போகும்போது கூட. அப்புறம் ஒரு ஆள் ப நல்லா பிடிச்சிக்கிட்டாங்க இருக்க. அப்படியே பாருங்களேன், இது இவர் தான், அந்த ஒருத்தர் தான் வந்து எல்லாருக்குமே குத்துனாரு. இது இதுக்காகவே குத்துறதுக்குன்னு ஆள் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கரெக்டாக குத்தணும்ல, அதுதான் யோசிச்சேன் நான். இவரே தான் எல்லாருக்கும் குத்துனாரு. பழக்கப்படாதவங்க குத்த முடியாது இல்லையா? உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி தெரியும்னா எனக்கு சொல்லுங்க. ஏன்னா எங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி விஷயங்கள் நான் வந்து அலகு குத்துறதெல்லாம் வந்து பார்த்தது கிடையாது. நேரில் அதான் சொல்கிறேன், டிவிலேயோ இல்லை வேறு ஊர்கள்லையோலாம் நான் பார்த்துருக்கேன். எங்கள் ஊர் சைடு இந்த இந்த அலகு குத்துறதெல்லாம் இல்லை. ஸோ அதனால் நான் பக்கத்தில் இருந்து நான் இதை பார்க்கல. இங்கே பாருங்களேன், அப்பாடி நம்ம ஸ்கின்னை வந்து குத்தி அதை வந்து இழுக்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். எனக்கு அதை நினைக்க நினைக்க அப்படியே பக்கத்தில் இருக்கவங்களாம் என்னையவே பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பார்த்தா அவங்க கண்ணும் கலங்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு மாதிரி ஒரு மாதிரி உணர்வாக இருந்தது. அதை சொல்ல முடியலை எப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் குத்திட்டாங்க. எவ்வளோ க்ரௌடு மேலே கீழேன்னு நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே வந்திருக்கவங்க பாதி தான் வந்திருக்காங்க, இன்னும் நிறையா வந்து இருக்காங்க. நானும் மீனாக்கா மட்டும்தான் வந்தோம். ஜோதி வந்து அவங்க வர முடியல அவங்கனால. அவங்க அம்மா அப்பா தான் வரேன்றதுனால அவங்க அம்மா அப்பா தங்கச்சியெல்லாம் வந்துருந்தனால பார்த்துட்டு நான் வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கடைசி வரைக்கும் இங்கே வர முடியல அவங்களால. இங்கே பாருங்களேன், மூணாவதா இவருக்கு வந்து இப்போ தான் டான்ஸ் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. சரியான ஆட்டம். எப்படி தான் இதை வச்சுட்டே ஆடுறாங்க அப்படின்னா, இது வந்து வலியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அப்படி ஆடுறாங்களா எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஆனால் அவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி முன்னாடி நின்று ஆடுறாங்க ஒவ்வொருத்தருங்க. மூணு பேர் குத்திருக்காங்க இல்லையா, மூணு பேருக்கு முன்னாடியும் அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாருங்களேன், அவங்களுக்கு எல்லாமே எடுத்து விடுறது, அப்பப்போ தண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு குடும்பத்தாளுங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு ஆடிட்டு இருந்தாங்க மூணு பேருக்கு முன்னால். அதுக்கப்புறம் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருந்தாங்க. அந்த அந்த வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் இதை பண்ணுறாங்கன்னு நான் யோசிக்கிறேன்.
அந்த மாதிரி டைவர்ட் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இவ்வளோ கஷ்டமான விஷயம், சாமிக்காக இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறாங்க பாருங்க. இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப ஒரு மாதிரி போயிருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு பாருங்க, மூணாவது அவருக்கு ரொம்ப சாமி வந்துருச்சு. அந்த கம்பி வாட்டுக்கு வளையுது. அப்போ அவருக்கு எவ்வளோ வ- வலி கொடுக்கும். அதை பார்க்க பார்க்க பயங்க பயமா இருந்துச்சு, பாவம் பாவம்ன்ட்டு. அதுக்கப்புறம் இவருக்கு அவங்க பொண்ணுன்னு நினைக்கிறேன், கண்ணாடியெல்லாம் போட்டு விட்டு அவங்க வந்து அவருக்கு தான் ரொம்ப பொண்ணுங்களா ஆடினது இவருக்கு தான். இவர் கொஞ்சம் பெரிய வயசு உள்ளவர், கொஞ்சம் பிள்ளைங்களா ஆடிருந்தாங்க பொண்ணுங்களா இவருக்கு. உங்க வீட்டுக்காரன் வீட்டில் உள்ள பிள்ளைங்களா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்களேன், இவர் இந்த அண்ணா முரளி அண்ணா பயங்கரம். சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வந்து சவுண்டு கேட்குற மாதிரியே நான் வைக்கிறேன். ஏன்னா அந்த சவுண்டை ஃபீல் பண்ணும்போது தான் இதை வந்து உண்மையாலே ரியலைஸ் பண்ண முடியும். அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்துச்சுங்க. எனக்கு என்னை வந்து இன்வைட் பண்ணதுக்கு மீனா அக்காவுக்கும் ஜோதிக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா என்ன எனக்கு எப்படி நான் அவங்களாம் வருஷத்துக்கு ஒருக்க ஊருக்கு போகிறவங்க, அப்படியே போனாலும் ஒரு ஒரு வாரம் இருந்துட்டு வர்றவங்க. இப்போது நம்மளோட திருவிழா, ஊரில் இருக்க எல்லா விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே இழந்து தான் நம்ம வந்து இருக்கிறோம், நம்ம ஒரு வெளியூரில் இருக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் அலகு குத்துனதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப தூரம் போயிட்டாங்களா, நான் வந்து பாதியிலே வந்துட்டேன். அவங்க சுற்றி வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் மீனாக்காவுமே வந்துட்டோம். வந்தால் பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு சாப்பிடுடின்னு சொன்னாங்க. அக்கா இப்போதான் நான் அவங்க வீட்டில் சாப்பிட்டேன், எப்படி சாப்பிட முடியும்? ஆமாம், வயிறு ஒன்று தானே இருக்குது, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸாவது குடிடி அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் ஜூஸ் எல்லாமே வாங்கி வச்சுருந்தாங்க. அவங்க வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுக்காரர் கூட என்கிட்ட வந்து பேசினாங்க. உங்கள் வீடியோ பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி என்னை வந்து சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்க ஒய்ஃபும் அதை தான் பண்ணுறாங்க. பட் நம்மளையும் வந்து அவங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணி வந்து சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் அக்கா வந்து நிறைய பூவுங்க. டெல்லியில் வந்து இவ்வளோ பூலாம் நான் வாங்கி வைக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அக்கா கட்டியிருப்பாங்க போல், நல்லா நெருக்கமாகவே கட்டியிருந்தாங்க. இங்கே கடைகளில் வாங்க போனால் கலக்க கலக்க இருக்கும், அதை வைக்கிறதுக்கே எனக்கு பிடிக்காது. அதனால பிளாஸ்டிக் பூவே வச்சுக்கிறேன். அப்புறம் அக்கா நல்லா பெரிய பூவாக கொடுத்தாங்களா, செமையாக வந்து தலையில் வந்து ஏற்றியாச்சு. அவ்வளோ சந்தோஷமாச்சு. மல்லிகைப்பூ வச்சாலே ஒரு அழகு தானே. அதான் அக்காட்ட காமிச்சிட்டு இருந்தேன். அக்கா எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வைக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். பின்னாடி அவங்க பொண்ணு தான் வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்தாங்க அவங்க குழந்தைங்களுமே. ரொம்ப நல்லா பேசினாங்க. அதுக்கப்புறம் அக்காவை தான் உள்ளே போய் சாமி ஃபோட்டோ வீடியோ எடுத்து கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இங்கே வந்து யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ கருவறையில் இருக்க சாமி எடுக்கிறதுக்கு. பட் இந்த கோயிலில் எதுவுமே சொல்ல மாட்றாங்க அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரியாகவே இருந்தது. அப்புறம் அக்கா தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. எல்லாரும் எவ்வளோ ஒரு இதுவாக கும்பிட்றாங்க பாருங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே கோயிலுக்கு நான் வந்திருக்கிறேன்.
ஆனால் அப்போல்லாம் ஜோதி கூடயும் நான் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, மீனாக்கா கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை அந்த டயத்தில். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க இல்லையா, அவங்கள வச்சு நாங்கள் சும்மா வந்துட்டு போனோம். அந்த அண்ணா முரளி அண்ணாவை பாருங்கள், என்ன எங்கள் வீட்டுக்கார் ஃப்ரெண்டு. கடைசியில் அதை கழட்ட போயில ஒரு சரியான ஆட்டோ சாமி வந்துருச்சு. சாமிக்கு நேராக வச்சு தானே அதை கழட்டுறாங்க. அந்த இது குத்தி இருந்ததை பயங்கரமான ஆட்டோ ஒரு என்ன பண்ணாங்கன்னா பால் பாக்கெட் வச்சுட்டு வாய்க்குள்ள கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டாங்க. அப்புறம் அந்த ஃபுல் கம்பிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டு அதை வந்து மெதுவாக எடுத்தாங்க. ஏன்னா மெதுவாக எடுக்கல, சரக்குன்னு இழுத்தாங்க. அப்போதான் வலி தெரியாது. மெதுவாக இழுத்தோம்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு. அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு மணி போல் என்னோட ஹஸ்பண்ட் வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தார். அது வரைக்கும் நான் தனியாக தான் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தால் உன்னால் இருக்க முடியாது, உனக்கும் உன்னால் என்ஜாய் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் வந்தது அவங்களுக்கு ஜூஸ் கொடுத்தாங்களா. இந்த ரெண்டு பிள்ளைங்களை பாருங்களேன். இந்த ரெண்டு பிள்ளைங்களும் என்னோட அப் எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு இது எப்படி பண்ணீங்க, அது எப்படி பண்ணீங்க, சில்வர் ப்ளே பட்டன் எப்போ வாங்குவீங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பாசமாக பேசினாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதி இருக்காங்க இல்லையா, ஜோதியோட தங்கச்சி பொண்ணுங்க தான். அவ்வளோ சூப்பராக பேசினாங்க. அப்புறம் ஜோதி அவங்களோட மாமனார் இவங்க. எங்கள் வீட்டுக்காரர் என்ன வேஷ்டி சட்டியில் அங்கிள் நல்லா விஜயகாந்த் மாதிரி இருக்கீங்களேன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஏரியாவில் உள்ளவங்க தெரிஞ்சவங்களெல்லாம் பற்றி கொஞ்சம் பேசிட்டு இருந்தாங்க. வர்றவங்க தான் ஜோதியோட தங்கச்சி. ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தா இந்த பாப்பா ரெண்டு பேரும் என்னோட வீடியோ அவங்களோட டிவிலையும் போட்டு விட்டுட்டாங்க. எனக்கே ரொம்ப ஷையாக போச்சு. எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு முன்னாடி வீடியோ பார்த்தாலே ஒரு மாதிரியாக இருக்கும். அது எல்லாருக்குமே அது இருக்க தானே செய்யும். அது வந்து ஒரு மாதிரியா இருந்துச்சு. அந்த பாப்பா இந்த வீடியோ நல்லா இருந்துச்சு, அந்த வீடியோ நீலாம் வெயிட் லாஸ் வீடியோ எதுக்கு பார்க்குற, ஓ பாடி இருக்கிற கண்டிஷனில் அப்படின்னு சொல்லி நான் நக்கல் பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளோ அந்த குழந்தைங்க மனசு பிடிக்கிறது தாங்க பெரிய விஷயம். அவங்களுக்கு பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாப்பிட்டா போகணும்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியே வந்து கம்பல் பண்ணிட்டாங்க. ரொம்ப கம்பல் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இப்போதான் சாப்பிட்டு வந்து சாப்பிட்டு வந்துன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கம்பல் பண்ணி சாப்பிட வச்சு சரி நாங்கள் கிளம்புறோம்னு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வெளியில வந்தா அண்ணா வந்து அப்பதான் வந்தாங்க, ஜெமினி அண்ணா. இவங்க தான் ஜோதியோட ஹஸ்பண்டு. அப்புறம் மீனாக்காவும் வந்தாங்க என்னைய வழி அனுப்புறதுக்காக. நல்லா ஃபன்னாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சூப்பராக பேசிட்டு இருந்தோம். நல்லா தொண்டையை கட்டி போச்சு. அப்பவே சொல்லியிருக்கேன் பாருங்க, இப்போ ரொம்ப மோசமா இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு டே எனக்கு ரொம்ப சந்தோஷமா வந்து போச்சு. உங்களுக்கும் இந்த விலாக் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன். அப்போ அந்த அக்காவுக்கு பாய் சொல்லிட்டு ஒரு குடும்பம் மாதிரி இருந்துச்சுங்க எனக்கு. உண்மையாகவே சொல்கிறேன், என் குடும்பம் மாதிரி இருந்தது. அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடு, அவ்வளோ சந்தோஷம். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த ஏரியா வந்து நாங்கள் போகிறோம் இல்லையா, புதன்கிழமை மார்க்கெட்டுன்னு சொல்லுவேன்ல, அது வழியாக தான் நாங்கள் வந்து வந்தோம். புதன்கிழமைன்றனால மார்க்கெட் வேறு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோ.